வணக்கம். 25/11/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய கும்ப ராசி பலன். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியமும் ஜெயமாகும். எண்ணங்கள் பளிச்சிடும், நினைத்தது நிறைவேறும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துக்கும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் உங்களுடைய மூதாதையருடைய ஆசியும் பரிபூர்ணமாக கிடைக்கும் நாள். நாக தேவதையை இன்று வழிபட உங்களுடைய ஜாதகத்தில் நாகதோஷம் அல்லது நாக கிரகங்களுடைய ராகு திசை புத்தி, கேது திசை புத்தி நடப்பவர்கள் உங்களுடைய சர்வ தோஷமும் நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நாக பஞ்சமி உங்களுக்கு சர்வ காரிய ஜெயத்தை உண்டாக்கக்கூடிய நாள். முருகப்பெருமானையும் சேர்த்து முருகப்பெருமானுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய நாக தேவதையை வழிபட உங்களுடைய சர்வ கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். இன்றைய நாள் கும்பராசியில் வரக்கூடிய அவிட்டம் சர்வ காரிய ஜெயம், சதயம் உடல் சோர்வு மனசோர்வு இருக்கும், சற்று உடல் பராமரிப்பில் கவனம் தேவை. பூரட்டாதி எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும், நினைத்தது நிறைவேறும், சர்வ காரியமும் கைகூடி வரக்கூடிய நாளாக அனைவரிடத்திலும் அன்பும் பாராட்டுதலும் பெறக்கூடிய நாள். குடும்பத்திலும் மற்ற அனைத்து வகையிலும் உங்களுக்கு சிறப்பு வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். அடுத்ததாக நாம் காண இருப்பது மீன ராசி பலன். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும், எண்ணங்கள் ஈடேறும், நினைத்தது நிறைவேறும். அதே நேரம் உற்றார் உறவினர் நண்பர்கள் சிநேகிதர்கள் வீட்டில் உள்ளவர்கள் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவர் இடத்திலும் பொறுமை நிதானம் கவனத்தோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதம் முற்றிலும் தவிர்ப்பது மிக மிக நன்று. வீண் வாக்குவாதத்தால் மன உளைச்சல் ஏற்படும். நாம் செய்யும் தொழிலில் இடையூறுகள் உருவாகும். அந்த வீண் வாக்குவாதத்தையே நினைத்து உங்களுடைய செயல்திறன் மாறக்கூடும். அதனால் வீண் வாக்குவாதத்தை அடியோடு விலக்கி வைத்து உங்களுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு உங்களுடைய இன்றைய நாளில் நாக தேவதையை நாக பஞ்சமி வழிபட சர்வ காரியம் ஜெய கைகூடி வரும். முருகப்பெருமானுடைய பேரருளாலும் மீனராசியில் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். உத்திரட்டாதி அனைவர் இடத்திலும் பொறுமை நிதானம் கவனத்தோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தால் மன உளைச்சல் வரும். ரேவதி நினைத்தது நிறைவேறும், எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாள். உங்களுடைய சர்வ காரியம் ஜெயமாகி உங்களுடைய அனைத்து வெற்றியும் கைகூடி வர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் நாளை. வணக்கம்.